ஈவன் ப்ரஷ் பண்ணும்போது ரைட் ஹேண்டில் ப்ரஷ் பண்ணிட்டு இருக்கேன்னா லெஃப்ட் ஹேண்டில் ரீல்ஸு பார்த்துக்கிட்டே குளிக்க போகும்போது உள்ள ஸ்பீக்கரும் கொண்டு போயிடுவேன். அம்மா வந்து இங்கே பெட்ரூமில் தான் இருப்பாங்க, நான் ஹாலில் இருப்பேன். ஏதாவது ஒரு ரீல்ஸு நான் அனுப்புவேன், அவங்க எனக்கு ரியாக்ட் பண்ணுவாங்க.
ஓ, ஃபேமிலியாகவே இதில்?
ஆமாம் ஆமாம், எனக்கும் அவங்களுக்கு தான் போட்டியே. நான் ஒரு 10 மணி நேரம் யூஸ் பண்ணுறேன், அவங்க 12 மணி நேரம் யூஸ் பண்ணுவாங்க. இதோ இந்தா இருக்காங்க.
ஓ, ஃபேமிலியாகவே வந்திருக்கீங்களா?
இது எனக்கு ஸ்கூலு, இந்த காலேஜ், இந்த டைம்லலாம் I not exaggerate. ஏன்னா இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க நான் ஸ்கூல்ல இருந்தே யூஸ் பண்ணுறேன். அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு.
ஓகே.
நீட்டாக ஏதாவது அவங்களோட ஃபோன் எடுத்து ஏதாவது ஒரு ரெண்டு இது விஷயங்கள் நான் ஸ்கூலில் படிக்கும் போது பார்த்தாலே அடி வெளுத்துருவாங்க.
பார்த்தா அப்படி தெரியவே இல்லையே.
பார்க்க சந்தூர் மம்மி மாதிரி இருப்பாங்க. பண்ணுறதெல்லாம் எப்போ வெரி ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் ரைட்டாக பண்ணிட்டு அதுக்கப்புறம் காலேஜில் கூட like since I move to a hostel, வேறு வழி இல்லாமல் வாங்கி கொடுத்தது தான் ஃபோனு. அண்ட் then later இப்போ வந்து சர்க்கிள் வந்து ரொம்ப சிறுசு தான் ஆக்சுவலி. ஃபேமிலி, அம்மா, அப்பா, தம்பி, அதை தாண்டி பார்த்தீங்கன்னா I had a girl friend. So அவங்கள அவ்வளோதான். இவங்க தான் மிஞ்சி போனால் 1 or 2 friends, not more than that. பெருசாக ஈஸி டு கோங்கிற மாதிரிலாம் இல்லை, சோஷியலைஸ்லாம் கிடையாது. ஸோ நார்மலாக அப்படி பேசிகிட்டு இருக்கும் போது and I had a recent breakup as well. So அவங்களும் லைஃப்பை விட்டு போக போகும்போது I had no other choice. ஏன்னா சர்க்கிள் சிறுசு, இப்போ யார்கிட்ட வெண்ட் அவுட் பண்ணுறது? So obviously parents, 90s, proper 90s kid.
Okay.
அப்படிங்கும் போது இவங்க இப்போ நான் 90s கிட்னா அவங்க ஆல்மோஸ்ட் 75 80 அந்த இயர் பார்ன் இல்லையா? அப்படிங்கும் போது அவங்க கிட்ட இந்த ஜென்ரேஷனோட விஷயங்களை ஷேர் பண்ண முடியாது.
ம்.
So there comes mobile phone usage, social media usage.
Okay.
Okay, அப்படி ஓகே கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேஷனோ இல்லை நமக்கு இருக்க சாரோஸோ கொஞ்சம் வெண்ட் அவுட் பண்ணுறதுக்காக ஒரு டிஸ்ட்ராக்ஷனாக அதை யூஸ் பண்ணிக்கிறது. So that obviously become an addiction. So this is the place where நான் சோஷியலைஸ் ஆக மாட்டேன், மக்களோட பழக மாட்டேன், இந்த சர்க்கிளை தாண்டி நான் வெளியே போக மாட்டேன். அப்போது நான் அடுத்த லைஃப்பில் என்ன பண்ண போகிறேன்? இப்போ என்னால் போய் யார்ட்டையாவது பேசணும் அப்படின்னா, see I am a manager right now. Okay, என் டீமை தாண்டி நான் வேறு யார்ட்டையாவது போய் பேசணும்னா அல்ல இல்லை, எனக்கு ஒரு பயம் இருக்குது.
எதனால உங்களுக்கு அந்த ஒரு பயம் வந்துச்சு? வெளியில சொன்னா எனக்கான விஷயம் வெளியில because ஒரு விஷயம் நடக்காம நம்ம ஒருத்தங்க கிட்ட சொல்றதுக்கோ இது பண்ணவோ நம்ம யோசிக்க மாட்டோம் இல்லையா?
Yeah, I had some bad breakup. ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு பிரேக்கப் ஃபேஸ்லேருந்து வெளியே வரப்போகும்போது I didn't have anyone to vent it out.
Okay.
Okay, ஒரு சின்ன சர்க்கிள்ங்கும் போது யார்கிட்ட சொல்கிறது, அவங்க அதை எப்படி எடுத்துக்கிருவாங்க? ஓகே, அப்படியே நம்ம சொல்லிட்டாலுமே அது நமக்கு வந்து ஒரு நெகட்டிவாக தான் நமக்கு ஃபீட்பேக் வருது. அப்படிங்கும் போது ஐ கேனாட் ட்ரஸ்ட் பீப்புளுங்கிற மாதிரி, இவங்கெல்லாம் நம்ம கூட இவ்வளோ க்ளோஸாக இருந்தாங்களே, இவங்களே நம்மளை இப்படி தப்பாக சொல்லுவாங்களா? இவங்க அதாவது ஈவன் ஃபார் பேரண்ட்ஸே, families, relatives or close friends, இவங்கெல்லாம் நமக்கு இதை சொல்லுவாங்களா, இப்படி நம்மளை பற்றி பேசுவாங்களா அப்படின்னு ஒரு விரக்தி வரும் இல்லையா?
ம்.
அந்த ஒரு பெயின் வந்து மேபி நான் இப்போ சொல்கிறது கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம், பட் then ஒரு பெயின் இருக்கும் இல்லையா, அந்த பெயின் தான் ஃபோனுக்கான அடிக்ஷனோட இனிஷியல் காரணம். இப்போது ஒரு சர்டைன் பாயிண்ட் ஆஃப் ஒரு லோன்லினஸ்க்கு அப்புறம் அந்த ஃபோனோடய நம்ம கம்யூனிகேட் பண்ண பண்ண அடுத்து ஒரு பர்சன் வந்து நம்ம கிட்ட பேசும்போது அந்த அக்செப்டன்ஸ் லெவல் குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. யாராவது ஒன்று நம்ம கிட்ட சொல்லிட்டாங்கன்னா டக்குன்னு கோவம் வருது. இன்னொன்று, நான் இன்னொரு ரூமில் இருந்து என் சிஸ்டம் யூஸ் பண்ணுறதுனால, ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால அந்த சவுண்டு அவன் படிக்கிறதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நான் தனி ரூமில் இருக்கேன், தம்பி தனி ரூமில் படிச்சுட்டு இருக்கான். ஸோ எனக்கும் அவனுக்குமான பாண்டிங்காக பிரேக் ஆயிடுச்சுன்னு ரொம்ப ஆக்சுவலி நான் இது ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். I think this is the first time ever I'm disclosing it. யார்ட்டையுமே சொன்னதில்லை. ஏன்னா சி டு பி ஹானஸ்ட், ஏதோ ஒரு பாயிண்டில் நான் எல்லாருக்குமே ஒரு ஃபெயிலியராக தெரிஞ்சிருக்கேன். என் கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், என்னை ஃபஸ்ட்லேருந்தே ஹீரோவாக பார்த்த ஒரே ஆள் தம்பி தான். அப்போது அவனை விட்டுட்டோமோ அப்படிங்கிற ஒரு கில்ட் வந்து ரொம்ப இருக்குது. ஸோ மேபி அவனுக்காவது அட்லீஸ்ட் மேபி என் லைஃப்பில் என்ன வேணா நடந்திருக்கலாம், அவனுக்காக நான் வரலாமே அப்படின்னு ஒரு thought process. That is the step. அந்த ரீசனால தான் நான் வந்து neeya naana ஷோ வந்தது. So this is the place where I can clearly understand என்னோட க்ரோத்தை இந்த அடிக்ஷன் ஸ்டாப் பண்ணுது. எக்ஸாக்ட்லி. இப்போது நீங்கள் என்கிட்ட இவ்வளோ கொஷின்ஸ் கேட்டுட்டு இருக்கீங்க, என் ஃபோன் வைப்ரேட் ஆகிட்டு இருக்கு. I feel like ஆகா இங்கே எப்போ கேள்வி முடிப்பாங்க, எப்போ பதில் சொல்லிட்டு நான் ஃபோன் எடுப்பேன். So that is the addiction level which I have right now. Okay, so see there are lot of rehabilitation, அது என்ன சொல்கிறது, இந்த ட்ரக் அடிக்ஷனில் இருக்கவங்க இல்லை ஆல்கோஹால் அடிக்ஷனில் இருக்கவங்களுக்குலாம் அது கொஞ்சம் ஏதாவது சப்போர்ட் பண்ணுறாங்க இல்லையா? And this is a place where we don't have any support. We literally we don't have any idea எப்படி இதுலேருந்து வெளியே வருதுன்னு தெரியுது. இதெல்லாம் ப்ராப்ளம்ஸ். இந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து என் கெரியர் ஸ்பாயில் ஆகுது, என்னோட பர்சனல் லைஃப் ஸ்பாயில் ஆகுது, கொஞ்சம் இன்னொரு ஸ்டெப் போயிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் சோஷியலைஸ் ஆகிருக்கலாம், எல்லாமே பண்ணியிருக்கலாம், இன்னும் மனிதர்களோட பேசியிருக்கலாம், எல்லாமே தோணுது. பட் that is addiction இல்லையா? அந்த அடிக்ஷன்லேருந்து வெளியே வர்றதுக்கு ஐடியா இல்லை. அடுத்த ஸ்டேஜ் அண்ட் அந்த ரீசனுக்காக தான் I tell you, இந்த இப்போ முருகனுக்கு மாலை போட்டதெல்லாம் இந்த அடிக்ஷன்லேருந்து கொஞ்சம் வெளியே வரணுங்கிறதுக்காக தான். ஆனால் அந்த முருகன் இதை பார்க்குறதுக்கே ஃபோன் தான் யூஸ் பண்ணுறேன்.
ஓ, ஸ்கூல் படிக்கும்போது என்கிட்ட ஃபோன் கிடையாது, அம்மா ரொம்பவே ஸ்ட்ரிக்டா இருந்திருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ நீங்க இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருந்தா என் பிள்ளை ஃபோன் அடிக்ட்டுக்கு மாறி இருக்க மாட்டான்னு உங்களுக்கு என்னைக்காவது தோணி இருக்கா?
இல்லை, அப்படி இல்லைப்பா. ஆக்சுவலாக நான் அப்படி தான் இருந்தேன். சொன்னேன்ல தம்பி ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு அவன் லைஃப்பில் அப்படின்னு. அப்போ தான் நான் ரியலைஸ் பண்ணேன். நல்ல ஜாலி, ரொம்ப ஜாலியான டைப்பு. நான் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண காரணம் என்ன அப்படின்னா, தப்பாக எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்ற மாதிரி தான். பட் இந்த மாதிரி ஒரு விஷயம் அவன் லைஃப்பில் வரும்போது எல்லாம் அக்செப்ட் பண்ணி ரொம்ப ஜாலியாக இருந்தது. லைஃப் ரொம்ப ரொம்ப ஜாலியாக போய்கிட்டு இருந்தது. எல்லா விஷயமும் நல்லா இருக்குது, கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு எல்லாமே நல்லா போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, ச்சே என்னடா நம்ம எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருந்து என்ன பிரயோஜனம், லைஃப் அவ்வளோதான், ஒரு லைஃபு ஒரு தடவை வாழ போகிறோம், ஒரு தடவை இதாக போகிறோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ சரி அவனை முத அதை விட்டு வெளியே கொண்டு வரணும், எப்படியாவது அந்த பிள்ளைய வெளியே கொண்டு வரணும், நான் அதுக்கப்புறம் தான் அவனுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி கொஞ்சம் கொஞ்சமாக தம்பி இது என்னப்பா அது என்னப்பா அப்படி அப்படின்னு அவனோட சேர்ந்து நான் பார்க்க ஆரம்பிக்கிறேன். அது வரைக்கும் நான் தான் ரெஸ்ட்ரிக்ட் பண்றேன். அதுக்கப்புறம் தம்பி இதை பாரு சூப்பரா இருக்கு, தம்பி அதை பாரு சூப்பரா இருக்கு. ஏன்னா இவன் வந்து எனக்கு லைஃப்ல வந்து எனக்கு அப்பா அம்மா எல்லாமே அவன் தான். எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல, எல்லாமே அவன் தான். அவன் அந்த ஒரு ஸ்டேஜ்ல இருக்கும்போது நம்ம பிள்ளை லைஃப் நல்லா இருக்கு, இந்த லெவல்ல இருக்கு அப்படிங்கும்போது திடீர்னு ஒரு ஆள்னால இப்படி கீழே போகும்போது என்னால அதை தாங்கிக்கவே முடியல. நான் எல்லா லெவல்லையும் அவனை மேல வச்சு பார்க்கணும்னு நினைக்கிறேன். அவன் வந்து எனக்கு எல்லா லெவல்லையும் இருக்கான், என்னோட எல்லாமே அவன் தான். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஆள்னால ஆயிடுச்சுங்கும் போது எப்படியாவது நம்ம பிள்ளைய அதுல இருந்து மீட்டு கொண்டு வரணும் அப்படிங்கும்போது ஒரு விஷயத்த முள்ள முள்ளால எடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்துல இருந்து இன்னொரு விஷயத்துல நம்ம கொண்டு போயிட்டு நம்ம ரிட்டர்ன் கொண்டு வந்துருவோம். அதுக்கான முயற்சியை நான் எடுத்துட்டு தான் இருக்கேன். என் பிள்ளைய நான் விட்டுற மாட்டேன், என் பிள்ளைய நான் விட்டுற மாட்டேன். இப்போ ஒரு குழந்தைய மேலே இருந்து அம்மா நான் விழுக போறேன்னு சொன்னா என்ன செய்யும் ஒரு தாய்? எப்படியாவது அது கீழே எதையாவது ஒண்ணு கொடுத்து ஏமாத்தியாவது முத கீழே கொண்டு வரணும். அந்த பிள்ளைய முத கீழே கொண்டு வந்துடணும். அதுக்கப்புறம் தான் அதுக்கு தேவையானதை நான் செய்ய முடியும். ஸோ நான் கீழே கொண்டு வர்றதுக்கு அவன் போக்குல போறேன். நான் போகி என் பிள்ளைய நான் அடிக்ட் ஆகுறேன்றதை காட்டிலும் அவனுக்காக நான் 12 மணி நேரம் உட்காடுறேன். நான் அடிக்ட் ஆகுறேன்றதுக்கு காரணம் என்னன்னா, என் பிள்ளை அடிக்ட் ஆயிருக்கு, அந்த பிள்ளைய மீட் எடுக்கிறக்காண்டி நான் அடிக்ட் ஆகலை, அவனுக்காக கூட உட்காடுறேன்.
ஸோ லவ் பற்றி பேச போகும்போது சி வாட்ஸோ எவர், நான் யார் மேலே தப்புங்கிறது என் மேலேயோ அவங்க மேலேயோ அதை பற்றி எனக்கு பேச விருப்பம் இல்லை, யாராக இருந்தாலும் சரி, ஓகே ஃபைன். ஆனால் ஒரு லவ்வுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்கள பிடிச்சிருச்சு, வாட்ஸோ எவர் பிரேக்கப் ஆயிடுச்சு இல்லை அவங்க நம்ம லைஃப்லேயே இல்லைனாலும் அவங்க மேலே வச்சிருந்த ஒரு பாசம்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து எனக்கு தெரிஞ்சு பெருசாக குறையுமா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டம்தான். அது எவ்வளோ நாள், சி ஆல்மோஸ்ட் it's 2 years. எல்லாருமே வந்து நான் ரொம்ப இப்போ என் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் ஏதோ ரேர் சினாரியோவில் இப்போது இந்த ஷோ வந்தப்போ கூட சில ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸோ காலேஜ் ஃப்ரெண்ட்ஸோ கேட்டாங்க, நீ தானே அதை அப்புறம் எப்படி போகுது, இல்லை பிரேக்கப் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்கும்போது சி it was like யார் யார் வேணால் தப்பாக இருக்கலாம், பட் then ஃபைன். ஆனால் அந்த ஒரு பாசங்கிறது வந்து யாராக இருந்தாலும், இப்போது எனக்கும் அம்மாக்கும் ஒரு பிரச்சனைனா கூட நான் விட்டு கொடுத்துருவேனா? இல்லை இல்லையா? அதே மாதிரி தானே அவங்களும் ஆப்போசிட்ல இருக்கும். அப்போ அவங்கள எப்படி ஒரு பையன் விட்டு கொடுக்க முடியும்?
நீங்க பேசும்போது அம்மா ரொம்ப கண் கலங்கிட்டாங்க.
இல்லை, அந்த பொண்ணை வந்து இவனை லவ் பண்ணுச்சுன்னா அது வந்து எனக்கு பொண்ணு கிடையாது. நான் அந்த பொண்ணை பொண்ணாக தான், என் பொண்ணாக தான் பார்த்தேன். என்னை அம்மான்னு தான் கூப்பிட சொல்லியிருக்கேன், என்னை அம்மான்னு தான் கூப்பிடும். ரொம்ப க்ளோஸு. இவன் கூட கேட்பான் அப்பப்போ வந்து என்ன ரெண்டு பேரும் குசூசன் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிலாம் கேட்பான். அந்த அளவுக்கு நான் அந்த பொண்ணு க்ளோஸு. ரெண்டு பேரும் ஷாப்பிங் போவோம், ரொம்ப க்ளோஸு. இவனே பொறாமப்படுற அளவுக்கு தான் நானும் அந்த பொண்ணுமே இருந்தோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எப்படி சொல்றதுனே தெரியல. கண்டினியூ.
ஓகே, கவலைப்படாதீங்க. கண்டிப்பா என்ன ஃபர்ஸ்ட் லவ் எல்லாத்துக்குமே பிரேக்கப் ஆயிரும். இன்னொரு பொண்ணா நீங்களா?
இது வந்து பிரேக்கப் ஆகும் அப்படிலாம் நினைக்கிறேன். ஏன்னா 5 இயர்ஸ் லவ் அது. நான் என்னைய தாண்டி ஒரு பொண்ணு என் பையனை பார்த்துக்க முடியும்னு நம்பின ஒரு பொண்ணு. நான் அந்த பொண்ணு அப்படிதான், அம்மா குருமா நான் விட்டுற மாட்டேன், எனக்கு குரு தாம்மா எல்லாமேன்னு சொன்ன பொண்ணு. இவன் கொஞ்சம் ஜாலியான டைப்புன்னு சொல்லல, ஃப்ரெண்ட்ஸோட அந்த மாதிரி இருக்கிற டைப்பு. அப்படிங்கும்போது எல்லாமே அனுசரித்து போகிற ஒரு டைப் அந்த பொண்ணு. என்னையுமே அனுசரித்து போகிற டைப்பு. ரொம்ப ஃபேமிலி, ரொம்ப அதாவது தாலி ஒன்று தான் கட்டலை, மற்றபடி என் கூடவே இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு இன்னைக்கு இல்லைங்கும்போது என்னாலையும் அதை டாலரேட் பண்ண முடியலை. ஸோ என்னாலே முடியலைங்கும் போது என் பிள்ளையான எப்படி தாங்க முடியுன்ற கவலையில தான் நான் அவன் கூடவே இருக்கேன். எதுவும் நடந்துடக்கூடாது, நிறைய அட்டம்ப்டெல்லாம் பண்ற அளவுக்கு போயிட்டான்ப்பா. அப்ப என்ன செய்ய முடியும்? நான் என் பிள்ளைய நான் காப்பாத்தி ஆகணும், அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாமே. அதனாலதான் ஏதாவது ஒரு விஷயம்னா கெட்ட விஷயத்துக்கு அடிக்ட் ஆகாம, ஃபோன் விஷயம்தான் எவ்வளவோ பேர் என்னென்னமோ பண்றாங்க, எது எதுக்கோ அடிக்ட் ஆகுறாங்க. அப்படி ஆகாம என் பிள்ளைய இதுக்கு அடிக்ட் ஆனாலும் இதுல இருந்து காப்பாற்ற முடியும் அப்படின்ற நம்பிக்கையில சரி நம்மளும் கூடவே இருந்து நானும் ஜோவியல் ஆகி அவனோட டான்ஸ் ஆடி பாட்டு பாடி ரீல்ஸ் பண்ணி எல்லாமே நானும் அவனுக்கு அதை என்னால் கம்ப்ளீட்டாக என்னால் வந்து ஆன்பார் பண்ண முடியாது. அந்த பொண்ணு இல்லாத ஒரு இடத்த என்னால் நிரப்ப முடியாது. ஒரு அம்மாவா என்ன செய்ய முடியுமோ அதான் பண்ண முடியும். ஆனால் என் உசுரை என்னால் காப்பாற்ற முடியும். அதை மட்டும்தான் நான் அந்த இடத்துல பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்காக தான் அவன் வழியில போனேன் நான்.
ஆக்சுவலா என்ன ஆச்சு உங்க பிரேக்கப்?
அது ஆப்வியஸ்லி காலேஜ், நான் ஃபைனல் இயர், அவங்க ஃபர்ஸ்ட் இயர். நாங்கள் மீட் பண்ணதே அது ஒரு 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 ஸ்பார்க் மாதிரி. ஸோ ஃப்ரெஷர்ஸ் டே, அவங்க இருக்காங்க, நான் கொஞ்சம் லேட்டாக உள்ளே போகிறேன். ஸோ ஆக்சுவலி நான் தான் ஈவெண்ட் வந்து நடத்துகிறாங்க, anchor. I was suppose to be the anchor அன்னைக்கு டேட்டில். So obviously anchor will have the major role இல்லையா ஒரு காலேஜ் ஃபெஸ்ட் அப்படின்னா. ஃபர்ஸ்ட் மீட்லேயே அவங்கள வெளியே கூட்டிகிட்டு போயிட்டேன். ஃபஸ்ட்டு பார்க்குற அந்த ஈவெண்ட் முடியுது, ஒரு 2 hours 3 hours event முடியுது. லஞ்சில் சும்மா தற்செயலாக அவங்கள கிராஸ் பண்ணி போகிற, சும்மா பேசுகிறோம், அப்படியே வெளியே போயிட்டோம்.
ஓ!
கூப்பிடுறேன், வாங்க வண்டியில் ஏறுங்கன்னு சொல்லிட்டு அப்படியே போய் வெளியே போய் சாப்பிட்டு வந்துட்டோம் காலேஜில். It was going so smooth. ஒரு என்ன சொல்கிறது, நாங்கள் லவ் பண்ண ஆரம்பித்த ஒரு 1 வீக்கில் அவங்க வீட்டுக்கும் தெரியும், ஒரு 10 நாளில் எங்கள் வீட்டுக்கும் தெரியும்.
ஓகே.
லைக் 2 பேர் வீட்லேயும் செம்ம okay, good to go family தான், பிரச்சனையே கிடையாது, நல்லா போச்சு. ஒரு 5 years down the line it was going too smooth. ஆனால் I'm from basically Madurai. இந்த கோவிட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நான் மதுரையில் இருக்கேன், அவங்க Chennai. She is born and brought up from Chennai. So அந்த ஒரு லாங் டிஸ்டன்ஸ் அங்கே இருந்தது. அப்போவே வந்து எங்களுக்கு பெருசாக லாங் டிஸ்டன்ஸில் ஒர்க் பண்ண தெரியல எப்படி இருக்குது, ஏன்னா ஏஜ் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. So I thought after okay திரும்ப கோவிட்லாம் சரியானதுக்கப்புறம் நான் அவங்களுக்காக சென்னையில் வீடு வாங்கினேன். அவள் அங்கே இருக்காங்கிற ஒரு ரீசனுக்காக வீடு வாங்கினது. ஸோ இன்னும் அந்த வீட்டு இஎம்ஐ கூட முடியலைங்க, இன்னும் 2 வருஷம் இஎம்ஐ இருக்குது. Okay fine, what to do. But then ஒரு 5 வருஷம் நல்லா போச்சு. அண்ட் என்ன சொல்கிறது, அவங்க பயங்கர படிப்ஸு, நல்லா ரொம்ப க்யூட்டான பொண்ணு, ரொம்ப ஸ்மார்ட்டான பொண்ணு. Maybe <laughs> that is the reason why she has moved on இருக்கலாம். அண்ட் இன்னும் ஒரு ஹையர் ஸ்டாண்டர்ட்ஸ் போகிறாங்க அவங்க, அவங்களோட ஃப்யூச்சருக்காக, அவங்களோட கெரியர் பார்க்குறதுக்காக கூட எடுத்துக்கலாம். வாட்ஸோ எவர் என்ன நடந்திருந்தாலும் ஃபைன், நல்லா இருக்கட்டும், ஃபைன், it's okay.
என்ன பண்ணா உங்க பையன் மாறுவாருன்னு உங்களுக்கு என்ன தோணுது?
என்னதான் மாத்தினாலும் அவன் மனசுன்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம வந்து லைவாக வைக்க முடியும். மனசுக்குள்ள போய் நம்ம என்னன்னு பார்க்க முடியாது. என் முன்னாடி என் பிள்ளை நடிச்சுக்கிட்டு இருக்கு, சிரிக்குது, அது மனசுல அழுதுட்டு இருக்கு. அது ஒரிஜினலா சிரிக்க வைக்கணும். அது ஏதாவது கடவுள் ஏதாவது மிராக்கிள் பண்ணணும் என் பிள்ளை லைஃப்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா நல்லது கிடைக்கும். உங்க செகண்ட் லவ்வும் அமையறதுக்கும், மேரேஜ் நடக்கிறதுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள்.
<laughs>